என்னதான் நம்ம குழந்தைங்க வந்து கூட வர்றது ரொம்ப தொந்தரவாக பண்ணுறாங்க, ரொம்ப சேட்டை பண்ணுறாங்கன்னாலும் அவங்க கூட வர்றது செம்ம ஜாலியாக ஒரு ஃபன்னாகவே போகுது. கார்டு கார்டு வேணுமா?
மா
என்ன கார்டுறானா? Eating card. Menu card சொல்கிறதுக்கு ஈட்டிங் கார்டா அவர் சொல்கிறது. ஈட்டிங் கார்டு எடுத்துகிட்டு வாயேன் பார்க்கலான்னாரு. இல்லை அது இதாண்டா இதிலே பார்த்துக்கோன்னு சொன்னேன். அதனால் அவர் விலையை மட்டும் பார்த்துட்டு என்ன இவ்வளோ அதிகமாக இருக்குன்னு கேட்குறாரு. சுஜனை வந்து இப்போ அவங்க அக்கா வந்து ஒரு கேம் விளையாடலான்னு சொல்லிட்டாங்க. அந்த கேமில்
ஆமாம், இப்போ வந்து என்ன கேம்னா சுஜன் அம்மா கிட்ட வரானா இல்லை என் கிட்ட வரானா?
இல்லை அப்பா கிட்ட போகிறானா.
ஆ, correct.
Okay, one two three.
Three go.
டேய் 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 அக்கா கிட்ட போயிட்டான். ஹாய், இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வாரமாக குழந்தைங்க கூட வந்து எங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அவங்கக்கிட்ட பேச முடியல, அவங்கள வந்து எதுவுமே என்னால் கவனிக்க முடியல. ரொம்பவே வந்து மன கஷ்டம் கொஞ்சம் இருந்ததுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல. சரி, இன்றைக்காவது நம்ம குழந்தைங்க கூட கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஒரு சர்ப்ரைஸ் ஏதாவது பண்ணால் குழந்தைங்க ரொம்ப வந்து ஒரு வாரமாக எங்கேயுமே கூட்டு போகல, எதுவும் வாங்கி தரலன்னும் போது லைட்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எதுவுமே வாங்கி தரது இல்லையே இப்போலான்ட்டு. அது வந்து லைட்டாக எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, நம்ம இன்றைக்கி ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இன்றைக்கி என்ன பிடிக்குதுன்னு கேட்டு அவங்களுக்கு நம்ம வாங்கி தர போகிறோம். அது வந்து எனக்கே பிடிக்கலனாலும் இன்னைக்கு இன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்காக நம்ம ஸ்பெஷலாக அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி தர போகிறோம். என்ன கேட்க போகிறாங்கன்னு தான் தெரியல. பெருசாக ஏதாவது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நம்ம வாங்கி தரலாம். குழந்தைங்களுக்காக தானே நம்ம இருக்கிறது, கண்டிப்பாக வாங்கி தருவோம். அவங்க என்ன கேட்பாங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் அவங்க என்ன கேட்குறாங்கன்றதை நம்ம போய் பார்க்கலாம். வாங்க, ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு. சுஜன், லட்சு, ஸ்நாக்ஸ்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா?
ம் ம் ம்
லஞ்ச் ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா? தண்ணி ஃபுல்லாக குடிச்சிங்களா?
ம் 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 ஆஹா.
குடிச்சிங்களா இல்லையா? ஃபஸ்ட்டா அப்புறம் ஆஹான்றீங்க. சரி, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
ம் என்ன சர்ப்ரைஸ்?
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க போகிறேன்.
ம்
இப்போ வந்து ஒரு வாரமாக உங்களை எங்கேயுமே நான் கூட்டின்னு போகல, எதுவுமே வாங்கி தரல.
ம் ம்
நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னதுன்னா எதுவுமே ரொம்ப அமைதியாக நல்ல பசங்களாக இருந்தீங்கல்ல, எதுவுமே கேட்காம.
ம்
அதனால இன்னைக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன்.
எனக்கு பீட்சாப்பா.
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எது வேணாம்.
ஐயோ, ஏன்பா இவ்வளோ நல்ல பிள்ளையா இருக்கேப்பா, சொல்லுப்பா ப்ளீஸ்ப்பா, பா ப்ளீஸ்ப்பா சொல்லுப்பா.
ஒரு பாப்கார்ன்.
என்னது?
பாப்கார்னா?
ஆ, அந்த பாப்கார்ன் இல்லை.
ஓ, சிக்கன் பாப்கார்ன். கேட்குறதெல்லாம் காஸ்ட்லியாக தான் கேட்பாங்களோ, எதுவும் கம்மியாக இல்லையே. இந்த அம்மாவுக்கு எப்பவுமே வந்து பீட்சா பீட்சா பீட்சா. சரி, ஓகே. ஆனால் ஒரு கண்டிஷன், இது வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வாரமாக வந்து உங்களை நான் எதுவுமே கடைக்கு கூட்டின்னு போகல, எதுவுமே வாங்கி தரல. நீங்கள் ரொம்ப நல்ல பசங்களாக இருந்ததுனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். Okay okay done.
okay. டாமினோஸ்லேயே chicken pakoda இருக்கு.
Okay, பசங்க வந்து ரொம்ப நல்ல பசங்களாக வந்து ஒரு ஒரு பொருள் தான் கேட்டிருக்காங்க, மற்ற பொருளுங்க நிறைய கேட்கல.
லட்சு டாமினோஸா?
வேற எந்த லோக்கல் பீஸாவும் வச்சு சாப்பிடாது, அதுக்கு வந்து பேரோட தான் சொல்லும் டாமினோஸ் பீஸான்ட்டு. சரி, ஓகே, நம்ம அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அந்த டாமினோஸ்லயே அங்கே வந்து பாப்கார்ன் இருக்கும்.
முதல்ல வந்து ட்ரெஸ் பண்ணிடலாமா?
அங்கே அங்கே பாப்கார்ன்.
ஆ, ட்ரெஸ் பண்ணிடலாம்.
பாப்கார்ன் அடுத்தது
ஆ வாங்க ட்ரெஸ் பண்ணிடலாம், ட்ரெஸ் மாற்றிடலாம். இப்போல்லாம் என்ன ஸ்கூல்லேருந்து வரும்போது எங்கள் அம்மா என்ன வேணும்னு கேட்டால் இந்த ரெண்டு ரூபாய் கடலை மிட்டாய், எள்ளுருண்டை, அதுக்கப்புறம் கமர்கட்டு, குல்ஃபின்னு ஒன்று இருக்கும், அது குச்சி ஐஸ், இந்த மாதிரி தான் கேட்போம்.
குச்சி ஐஸு.
இவங்க வந்து ஒரே பெரிய பெரிய ஐட்டமாக ரொம்ப வந்து பீட்சா, பர்கரு, அது என்ன பாப்கார்ன். நான் கூட ஏதோ அந்த எந்த பாப்கார்ன் நினச்சா அந்த பாப்கார்ன் இல்லையா, சிக்கன் பாப்கார்னா. அப்போ எந்த அளவுக்கு இந்த காலத்து பசங்க வளர்ந்துருக்காங்க.
அம்மா மூணு செகண்ட் பார்க்கணும்.
மூணு சிக்கன் பாப்கார்னாப்பா சாப்பிடுவியா?
ம்
என்ன பாரு. சரி ஒரு டான்ஸ் போடு. இது டான்ஸ் இல்லை, இது நீச்சல். வாங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன், அதுக்கப்புறமா நம்ம கிளம்பலாம்.
புடவை புடவைய கட்டி விட்டு விட்டு புடவை.
என்னது என்னடா பாட்டு அது?
இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் அதானே பண்ணா.
ம்
புடவை கட்டி கட்டி விடவான்றாரே, யாருக்கு புடவை கட்ட போற நீ? டேய்
ஆ அது பாட்டு
இல்ல இப்ப எனக்கு தெரியணும் இந்த பாட்டு என்ன பாட்டு இது? என்ன பாட்டு இது சுஜன்?
பஞ்சவன்ல இருக்கு அதே தான்.
அதுலயே வருமா?
ஆ
என்ன கவனமா கவனிச்சுக்கிறான் பாருங்களேன். அந்த பாட்டுல இந்த மாதிரி ஒரு லைன் வரும். இந்த பாட்டே நான் சரியா பார்த்தது கிடையாது. எப்போ ஒரு வாட்டி நம்ம அந்த ஃபோன் பார்க்கும்போது வர்றது தான். இவன் அவ்வளோ அக்யூரேட்டாக கவனிச்சிருக்காங்க பாருங்க. புடவை கட்டி கட்டி விடவான்றது வரைக்கும். வா வா ட்ரெஸ் மாற்றிக்கலாம் வாப்பா. ஃபஸ்ட்டு கை கால்லாம் கழுவிக்கோங்க, ட்ரெஸ் மாற்றிக்கோங்க.
ஹாப்பி பர்த்டே.
இப்போ வந்து ஃபேஸ் வாஷ்லாம் வந்து லைட்டாக தான் பண்ணாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நெத்தியில் இருக்கிற சந்தனம்லாம் அலைஞ்சிருமா இவர் சொல்கிறாரு. அதனால வந்து லைட்டாக தொடச்சிக்கிட்டாங்க. இப்போ வந்து ட்ரெஸ் வந்து சூப்பராக மாற்றிட்டாச்சு. நம்ம இப்போ அவங்க என்ன கேட்டாங்களோ அதை போய் நம்ம வாங்கி கொடுக்க போகிறோம். போகலாமா? நான் ஸ்லிப்பர் போட மறந்துட்டேன்.
அம்மா அம்மா போகும்போது செருப்பு போட்டுக்குன்னு போகலாமா?
ம் டேய் இங்கே பாரு, வீட்டில் நாலு செருப்பு ரெண்டு ஷூ இருக்குது சுஜன்.
ம்
அதுக்காக இப்போ புதுசாக ஒன்று வாங்கணுமா?
ம் ம் வாங்க கூடாது, வீட்டில் போட்டுன்னு போகலாம்.
சரி எவ்வளோ விலையில வாங்கணும்? ஆ ம் வீட்டுக்கு போயிட்டு போட்டுட்டு போகலாமா? சுஜன் வந்து பார்த்தீங்கன்னா லட்சுது இங்கே ஒரு செட்டு ஆல்ரெடி இருக்குது செருப்பு, சுஜந்துமே இருந்துச்சு. அவர் என்ன பண்ணாருன்னா அப்பப்போ வந்து போட்டுன்னு போயிடுவார். அதனால் வந்து அவருக்கு இப்போ இங்கே ஸ்லிப்பர் இல்லை,
ஒரு நாள் வந்து செப்பல் போடாம வந்துட்டானா, அது
அதனால் இங்கே வந்து போட்டு போயிட்டார். அதனால் ஸ்லிப்பர் இல்லை. ஸோ இப்போ வந்து அவருக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய் செருப்புனா வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு எங்களுக்கு எங்களை கேட்குறாரு. நாங்களும் வந்து சரி வாங்கி கொடு, ஐம்பது ரூபாய்க்கு செருப்பு இருந்தால் வாங்கி கொடுக்குறோம், இல்லைன்னா கிடையாதுன்னோம். ஓகே அப்போ வீட்டுக்கு போய் போட்டுன்னு போகலான்னு சொன்னார். அதுவுமே இப்போ ட்ரை பண்ணலாம், எது நடக்குதுன்றதை பார்க்கலாம். என்னப்பா ஓகேவாப்பா? டன். ஐம்பது ரூபாய் செருப்பு இருந்தால் உனக்கு செருப்பு, உன் லக்கு தான் உனக்கு. ஓகே ஓகேவா? ஆ ஓகே, அவனோட லக்கு தான்.
அதுக்கு
சுஜனை வந்து இப்போ அவங்க அக்கா வந்து ஒரு கேம் விளையாடலான்னு சொல்லிட்டாங்க. இந்த கேமில்
ஆமாம், இப்போ வந்து என்ன கேம்னா சுஜன் அம்மா கிட்ட வரானா இல்லை என்கிட்ட வரானா?
இல்லை அப்பா கிட்ட போகிறானா.
இல்ல அப்பா கிட்ட வர.
ஆ correct.
Okay one two three.
Three go.
Sujan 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 Sujan.
டேய் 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 அக்கா கிட்ட போயிட்டான் அவன். எவ்வளோ இதை நான் பாராட்டி சீராட்டி ஊட்டி வளர்த்தா
டேய் சுஜன், டேய் நான் உனக்கு ரிமோட் கார் வாங்கி குடுத்தேன்டா.
ரிமோட் காருக்காகலாம் வருவானா அவன்?
சுஜன் டேய் கன் வாங்கி குடுத்தேன்டா அப்பா.
நைட்டெல்லாம் என்கிட்ட தான் இருக்கான், என்கிட்டயே வரல.
சுஜனுக்குலாம் வாங்கி தரேன்.
டேய் டேய் சுஜன் உனக்கு டேய் சரிடா விட்றா விட்றா
இதான் அவனுக்கு பிடிச்சதெல்லாம்.
ஐயோ கீழே விழுந்துட்டு போகிற, கீழே விழுந்துட்டு போகிற, போட்டுருவான்.
சுஜன், சரி விட்றா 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 சுஜன் விட்றா விட்றா விட்றா.
ஆ ஓகே. சுஜன் வந்து அவன் அக்கா மேலே தான் பாசம் அதிகம், தெரிஞ்ச கதை தானே எப்போவுமே. இப்படியே எவ்வளோ நாளைக்கு இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
போலாம்.
போகலாம். ஆ அது கேட்டது பயங்கரமாக இருக்குல்ல. யார்கிட்ட வரப்போகிறான்னு நேரம் ஓடுறான், இண்டிகேட்டர் கூட போடாம. பா போதம்மா உங்க அக்கா தம்பி பாசம். லட்சம் தூக்க முடியல இந்த லட்சம். இப்போ வந்து நம்ம லட்சு கேட்ட மாதிரி டாமினோஸ் வந்தாச்சு. சுஜனுக்கு எடுத்த அடுத்த சிக்கன் பாப்கார்னும் நம்ம வந்து வாங்கலாம். என்ன வருமா லைட்டாக தூங்கிட்டாரு. இவரை ஏன் நான் தூக்கிட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா செருப்பு போடலையா, அதனால தூ தூக்கிட்டு வரேன். லட்சு நீ கேட்ட டாமினோஸ் இதோட அடுத்த வருஷம் தான் கேட்கணும். இப்போ வந்து ஆர்டர் போட்டாச்சு. வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம சுஜன் கிட்ட என்னென்ன அமௌண்ட்லலாம் இருக்குன்னு கேட்டுடலாமா? சுஜன், இது என்ன amount?
One forty nine,
ஓ அப்போ இது
one eighty nine,
super. அப்போ இது
ninety nine,
ஏய் இது
one two nine,
one twenty nine. அது என்ன பெரிய நம்பர்லாம் கரெக்டாக சொல்லிட்டேன், சின்ன நம்பர் ரொம்ப தடுமாறுறாரு இவர்.
one ten.
வந்து
அம்மா அதில் ஃபோட்டோ அம்மா
கார்டு கார்டு வேணுமா? என்ன கார்டுறானா? ஈட்டிங் கார்டு. மெனு கார்டை சொல்கிறதுக்கு ஈட்டிங் கார்டா அவர் சொல்கிறது. ஈட்டிங் கார்டு எடுத்துகிட்டு வாயேன் பார்க்கலான்னாரு. இல்லை அது இதாண்டா இதிலே பார்த்துக்கோன்னு சொன்னேன். அதனால் அவர் விலையை மட்டும் பார்த்துட்டு என்ன இவ்வளோ அதிகமாக இருக்குன்னு கேட்குறாரு. கம்மியாக தான் இருக்கு.
அம்மா அம்மா ஃபோட்டோவில் இருக்கிறதா?
லட்சு உனக்கு என்ன வேணும்? நீ அந்த சொன்னதே உனக்கு போதுமா? அந்த ப்ரெட்டு ரொம்ப மெச்சூர்டு.
சுஜன் ஆர்டர்
ஆ ஆ எதுவாக இருந்தாலும் ஓகே தான் ம்ன்ற மாதிரி இருப்பாங்க.
அம்மா அம்மா
ரெண்டு பெப்சி.
ரெண்டு உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் மட்டும் தானே?
அம்மா அம்மா ஃபோட்டோவில் இருக்கிறது சொல்லிட்டா?
அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும்
அம்மா அம்மா
அதான் ஒன்று ரெண்டு இருக்குல்ல, அது ஒன்று மட்டும் எனக்கு.
அம்மா அம்மா அது சொல்லிட்டா?
ஒன்று வாங்கி அவங்க ரெண்டு பேரும் பாதி பாதி, ஒன்று ஒன்று வாங்கி நாங்கள் ரெண்டு பேரும்.
அம் அம்மா அது அது அம்மா அது சொல்லிட்டா?
சொல்லு
One eighty nine,
number தானடா சொல்கிறேன், அதில் என்னடா உனக்கு?
one eight nine,
ஆ super super super, very good.
cheese ninety nine,
சரி ஓகே, நம்ம வந்ததுக்கப்புறம் எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி ஆர்வமாக இருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
சுஜன் சொன்னதை ஆர்டர் பண்ணியாச்சு, லட்சம் சொன்னதான்.
அப்படியா? ஓ சூப்பர். சுஜன் நீ சொன்னதும் ஆர்டர் பண்ணியாச்சு, நீ சொன்னதும் ஆர்டர் பண்ணியாச்சு.
button button
ஓகே, கடைசி வரைக்கும் எனக்கு என்ன வேணும்னு யாரும் கேட்கல. என்ன பண்ணுறது, யாரும் என்ன கேட்க மாட்டாங்க.
உங்களுக்கும் ஆர்டர் பண்ணிட்டேன் பர்கர், பர்கர் கவி.
உங்களுக்கும் ஆர்டர் பண்ணியாச்சு பீஸா.
button Sujan,
ம்
எங்களுக்கு எதுவும் ஆர்டர் பண்ணல.
button Sujan.
சரி ஓகே.
சுஜன் தான் சொன்னான் பர்கர் கவி.
என்னது?
பாப்கார்ன் சுஜன்.
சிக்கன்
நீங்கள் நிறைய பேர் வந்து நான் சொன்ன விஷயத்த ஒரு பெரிய வீடியோவில் சொல்லியிருப்பேன், சில பேர் அதை பார்த்துருக்க மாட்டேங்க. நம்ம சுஜன் வந்து ஃபீடிங் பாட்டிலில் என்னமோ பால் குடிக்கிறாரு.
ஆமா
இப்போ வந்து லட்சு கேட்ட பீஸா, சுஜன் கேட்ட அந்த பால்ஸ், நான் கேட்ட பர்கர், அவங்க அப்பா கேட்டது இது வந்து பொது, எல்லாரும் ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம்.
அம்மா அம்மா பால்ஸா அம்மா பால்ஸ்கே அம்மா பால்ஸா அம்மா பால்
பால்ஸ் தாண்டா, இந்தா தோ பாருங்க.
அம்மா அதான் அதான் அம்மா அதான் எனக்கு எனக்கு சாவி கொடுத்தாதான் ஓப்பன் பண்ண முடியும்.
நீ ஓப்பன் பண்ணுமா, உந்து ஓப்பன் பண்ணி காட்டுமா.
எனக்கு இதுதான்
சாவி கொடுத்தா தான் ஓப்பன் பண்ணுமா. இப்போ வந்து டிஷ்யூ பேப்பர் மறந்துட்டாங்க, அந்த அழகனம் அதுவும் மறந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வர்றாரு.
பெருசா
லட்சுக்கு பிடிச்ச பீஸாவும் வந்துருச்சு, எனக்கு பிடிச்ச பர்கர் வந்துருச்சு, நம்ம சுஜன் கேட்ட சிக்கனும் வந்துருச்சு. அதே மாதிரி இவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற அந்த பிரெட் ரோஸ்ட்டும் வந்துருச்சு. இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட போகிறோம். குழந்தைங்க வந்து எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்த உடனே.
அம்மா இதை எடுத்துக்கிட்டா, அம்மா இதை எடுத்துக்கிட்டா, அம்மா இதை எடுத்துக்கிட்டா.
லட்சு ஜாலியா ஹாப்பியா? ஆ எடுத்துக்கோ. சுஜன் உனக்கு ஜாலியா ஹாப்பியா? டியூஷன் போயிடலாமா?
ஆ ஆஹா.
ஏய் இதெல்லாம் ஏன் தெரியுமா வாங்கி கொடுத்தேன்? டியூஷன் போவேன்னு தான் வாங்கி கொடுத்தேன். போக மாட்டியா?
ம்.
டியூஷனே போக மாட்டேன். சரி ஓகே, இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். ஜாலியாக குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடலாமா?
நான் எங்கேயும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனா செம்மையா இருக்கு.
என்ன வேணும்? என்னதான் நம்ம குழந்தைங்க வந்து கூட வர்றது ரொம்ப தொந்தரவாக பண்ணுறாங்க, ரொம்ப சேட்டை பண்ணுறாங்கன்னாலும் அவங்க கூட வர்றது செம்ம ஜாலியாக ஒரு ஃபன்னாகவே போகுது. இப்போ நம்ம கேட்போம் அவங்க தராங்களா. சுஜன் அம்மாக்கு ஒரு வாய் விட்டு ஊட்டு தானே சொன்னேன், உள்ளே துருக்கு சொன்னேன்.
அம்மா எடுத்துக்கோ.
ஆ சரி அம்மா கூட்டு.
நல்லா வருதாங்க.
ம் என் குழந்தைங்க கையால் சாப்பிடும் போது அமிர்தமாக இருக்கு. அவங்க அப்பா குட்டுறாங்க, நான் விட்டு நான் எடுக்கவா? ம்
அப்படியே நான் வீடியோ தான் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறேன்.
எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுக்குறாங்களா? நல்ல குழந்தை, நல்ல மனசு.
சப்ஸ்கிரைபர்.
நம்ம குழந்தைங்க கூட வந்து பெருசாக செலவு பண்ணுறோம், சின்னதாக செலவு பண்ணுறோம், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. குழந்தைங்களுக்குன்னு கொஞ்சம் நேரம் நம்ம ஒதுக்கணுமா? அவங்க கூட நம்ம கூட வந்து பேசி சந்தோஷமாக இருக்காங்களா? இதுக்காக மட்டும்தான் நம்ம ஓடுறோம், உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம கஷ்டப்படுறது, போராடுறது எல்லாமே. அதனால இருக்கிற வாழ்க்கையை நம்ம அவங்களுக்காக வாழலாம். கடைசி காலத்தில் அவங்க நம்மளுக்காக வாழ்வாங்க. அந்த நாள் நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இந்த சந்தோஷம் ரொம்பவே பெருசாக இருக்குது. நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைங்க கூட போய் எங்கேயாவது சந்தோஷப்பட்டிருந்தா என் வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
பாய்.